திருச்செங்கோட்டிலிருந்து வந்தவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முழங்காலையும் அதே சமயத்திலே பாதங்காலில் இருக்கிற ஜவ்வும் வந்து கிழிஞ்சு போச்சு மக்களே. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து டிரைவராக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. லோடெல்லாம் ஏற்றிட்டு கீழே குதிச்சிருக்காரு. அது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கால் ஸ்கிட் ஆனதில் இவருக்கு வந்து முழங்காலில் இருக்கிற ஜவ்வும் கிழிஞ்சு போச்சு. அதே மாதிரி பாதங்காலில் இருக்கிற ஜவ்வும் கிழிஞ்சு போச்சு மக்களே. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் நாம அதுக்கு முறைப்படி நம்ம முதல் கட்டு போட்டோம். ஆமாம் மக்களே, ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருந்தார். நாம சில எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருந்தோம், இது மாதிரி நம்ம பண்ணிட்டு வர சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி கட்டுக்கு வந்திருந்தார். கடைசி கட்டில் நல்லாவே குணமாயிட்டார் மக்களே. ஒரு துளி கூட எனக்கு வலி இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நாம ஒரு ஹானர் வாக் பண்ண வச்சுட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து நாம அவரை அனுப்பிச்சு வச்சிட்டோம். நம்மளோட எலும்பு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா ஜவ்வு கிழிதலுக்கு 3 கட்டில் நம்ம மிக விரைவில் குணப்படுத்திடலாம் மக்களே. ஆமாம் மக்களே, மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக சமீபத்தில் ஜவ்வு கிழிஞ்சிருக்கிற மக்களுக்கு வந்து பேருதவியாக இருக்குது. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோடில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலை லொக்கேட் ஆயிருக்கு.